ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் இருபது. குணசீலன் சக்திவேலை பஸ் ஏற்றி அனுப்பிவிட்டு வந்தவன் எப்படி பதுங்கியிருக்கும் பூமதியை வெளியே கொண்டு வருவது என்றுதான் யோசித்து கொண்டு இருந்தான். ஒரு வழியும் அவனுக்கு புலப்படலை. அவன் ஊருக்குள் நுழையும் முன் உள்ள அரச மரத்து பஸ் ஸ்டாப்பில் அந்த வெயிலுக்கு வந்தவன் தன் வண்டியை பஸ் ஸ்டாப்பின் பின்புறம் வைத்துவிட்டு வந்து மல்லாந்து படுத்தான். அந்த பஸ் ஸ்டாப்பில் பெரும்பாலும் ஆட்கள் வரமாட்டார்கள். அதுவும் இந்த மத்தியான நேரத்தில் வரவே மாட்டார்கள். எனவேதான் தன் நண்பனை அங்கே வரச் சொல்லிவிட்டு மல்லாந்து படுத்தான். அந்த பஸ் ஸ்டாப்பிற்கு அருகில் வீடே இருக்காது. ஆனால் அங்கே இறங்கி ஒரு கிலோமீட்டர் நடந்து போனால் ஒரு சின்ன கிராமம் இருக்கும். அவர்களுக்குத்தான் இந்த பஸ் ஸ்டாப். சுற்றிலும் பெரிய மரங்கள், குடை விரித்த மாதிரி அரச மர நிழல், சிலுசிலுவென்ற காத்து. அப்படியே உல்லாசமாக படுத்தவன் ஏதோ வண்டி வந்து வரும் சத்தம் கேட்க எட்டி பார்த்தான். ஒருவேளை அவன் நண்பன் வந்துவிட்டானோ என்று. ஆனால் வந்தது அவன் நண்பன் இல்லை, அவனுடைய பெரிய தங்கச்சி பூமா. என்ன இவ ஏன் இங்கே வர்றா, அதுவும் இந்த அதுவும் இந்த குச்சிக்கால் கூட என்று நினைத்தவன் ஒரே ஜம்பில் பின்புறம் குதித்து சுவற்றில் மறைந்து நின்றான். ச்சே, நான் ஏன் இவளுக்கு பயப்படணும் என்று நினைத்தவன் பூமா மட்டும் என்றால் அதட்டி விடுவான். கூடவே அந்த நொண்டிக்கால் இருக்கிறா. அவன் முன்னாடி போனால் அப்படியே முழுங்குற மாதிரி பாப்பா. அதுவும் தங்கச்சி முன்னாடி. வீட்டில் மொத்த குடும்பமும் இந்த நொண்டிக்காலை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஒரே டார்ச்சர். சக்திவேல் பூமதியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகு எவளா இருந்தா தான் என்ன, கண்ணை மூடிக்கிட்டு தாலியை கட்ட வேண்டியது தான். அதுவரை இவ கண்ணில் படக்கூடாது. பட்டா போச்சு, அப்படியே வெள்ளக்கட்டிய தண்ணியில் போட்டு காய்ச்சுற மாதிரி உருகி போய் நிற்பா. தேவையா இதெல்லாம் என்று தான் அந்த வீராதி வீரன் சூராதி சூரன் பின்பக்கம் மறைந்து மறைந்தது. வா பூமா, நீ பேசணும், வாங்க அண்ணி என்று கூப்பிட்டதும் பெர்மிஷன் போட்டுட்டு வந்தேன். சொல்லு, குணா அத்தான் ஏதாவது சொன்னாங்களா என்று அவள் ஆர்வமாக கேட்க, இப்போ எதுவும் சொல்லலை, ஆனால் கூடிய சீக்கிரம் சொல்லலாம் சொல்லிடுவார். சும்மா இருந்தா எதுவும் தானாக நடக்காது. அம்மா தான் எனக்கு இந்த ஐடியா கொடுத்தாங்க. இப்போ பூமதி ஊர்லேயே இல்லை தெரியுமா என்று பூமா கேட்க, ஆமாம் சொன்னாங்க, அவளுக்கு ஏதோ கல்யாணம் முடிவாயிருச்சாமே, அவள் பெரியம்மா வந்து கூட்டிக்கிட்டு போயிட்டாங்களா?
என்று அவள் குணமதி கேட்க, அதெல்லாம் சும்மா ஊருக்காக கப்சா அடிச்சு விட்டது அந்த அப்பச்சியும் என் ஆயாவும் மாமாவும். நடந்ததே வேற. அம்மா தான் எனக்கு இந்த ஐடியா கொடுத்து பூமதி கிட்ட பேச சொன்னாங்க. என்ன பேசணும் என்றும் சொல்லி கொடுத்தாக என்றவள் அன்று பூமதியை வழியில் பார்த்து பா பேசியது முதல் அதன் பிறகு பூமதி அப்பச்சி கிட்டையும் ஆயா மாமா கிட்டையும் சொல்லிவிட்டு எங்கேயோ அப்பச்சிக்கு தெரிந்த இடத்தில் கொண்டு போய் விட்டிருக்காங்க. அதாவது அண்ணனுக்கும் உங்களுக்கும் கல்யாணம் நடந்தாதான் அவ ஊருக்கே திரும்பி வருவா, இல்லைன்னா அதுவரை வரமாட்டா என்றாள். பூமா சொன்னதை கேட்ட குணமதி, பாவமுடி, உன் அண்ணனால தான் பூமதி இப்படி ஓடி ஒளிய வேண்டியதா இருக்கு. பூமதி மட்டும் உன் அண்ணனை கட்டிக்கிறதா இருந்தா நான் இந்த கல்யாண பேச்சையே எடுத்திருக்க மாட்டேன். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே உன் அண்ணனுக்கு பூமதினா ரொம்ப பிடிக்கும். பூமதி எங்கே இருந்தாலும் இவர் பார்வை அவ மேலே தான் இருக்கும். சக்திவேல் அண்ணா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ நம்ம ஊரில் படித்தபோது உன் அண்ணன் அவரை முறைச்சிக்கிட்டே திரிவார். ஏன்னா அதுக்கு முன்னாடி வர பூமதி அவர் கூட அத்தான் அத்தான்னு நல்லா பேசுவா. ஆனால் அவ மச்சான் வந்த பிறகு அவர் கூடவே தானே இருப்பா. அவளுக்கு அவ மச்சான்னா ரொம்ப பிடிக்கும். இது உன் அண்ணனுக்கு தெரியும். பாவம், அவரால் இங்கே அவ இவரால் அவ எங்கே போய் கஷ்டப்படுறாளோ பூமதி. பூமதி ரொம்ப நல்லவ குணாக்கா. குணாக்கா குணாக்கான்னு பேசுவா. பாசமான பொண்ணு. பாவம், நாமளே இப்படி பிளான் பண்ண வேண்டியதாக போச்சு. ஆனால் ஒன்றுடி, எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் நாத்தனார் என்றாலும் எங்கள் வீட்டு மூத்த பொண்ணு பூமதி தாண்டி. உன் அம்மா என்ன சொன்னாலும் காதில் வாங்க மாட்டேன். எனக்கு பூமதி முக்கியம். உன் அண்ணன் என் கழுத்தில் தாலி கட்டட்டும். உங்கள் குடும்பத்தில் நானும் ஒருத்தியாக ஆகிடுவேன். அப்புறம் யாரும் பூமதியை பற்றி பேச முடியாது. உங்கள் அம்மா பேசினாலும் சும்மா விடமாட்டேன் என்றாள் குணமதி. அண்ணி, நாங்கள் யாருமே பூமதியை தப்பாக பேச மாட்டோம். என் அம்மா தான் பொறாமையில் இப்படி ஏதாவது பேசும். கூடிய சீக்கிரம் அண்ணன் புரிஞ்சுக்கிட்டா உங்கள் கல்யாணம் நடக்கும் என்றாள். என்னது, என் கல்யாணமா? கூடவே உன் கல்யாணமும் தாண்டி என்றாள் குணமதி. சரி வா, கிளம்பலாம். இப்படியே போய் ஒரு இளநி குடிச்சிட்டு நான் ஆஃபீஸுக்கு கிளம்புறேன் என்ற குணமதி சென்று தன்னுடைய மூணு சக்கர வண்டியை எடுத்தாள். பின்பக்கம் பூமா ஏறிக்கொள்ள வண்டி சென்றதும் அதுவரை ஒதுங்கி பின்புறம் நின்றவன் ஒரே ஜம்பில் உள்ளே வந்தவன், இதுதான் விஷயமா? அந்த லூசு பூமதி ஏன் கல்யாணம் நடக்கணும் என்றுதான் ஊரை விட்டே போனாளா? ம், என் அம்மா சரியான கேடி, என்ன மாதிரி பிளான் போட்டு கொடுத்துருக்கு. பூமதி கிட்ட என் அம்மா பேசினா செய்யவே மாட்டா. இறங்கி போய் கேட்கவும் என் அம்மாவுக்கு கெத்து காட்டணும்ல, அதனால தான். என் தங்கச்சின்னா பூமதிக்கு ரொம்ப பிடிக்கும். அவளுடைய வீக்னஸ் தெரிஞ்சு தான் இப்படி பண்ணி இருக்காங்க. ம், நல்ல வேளை கடவுள் காட்டி கொடுத்துட்டாரு. இல்லை இல்லை, என் மாமாவும் அத்தையும் அவங்க மகளை காட்டி கொடுத்துட்டாங்க. நான் சந்தேகப்பட்டது தான் நடந்திருக்கு. எல்லாரும் சேர்ந்து தான் பூமதியை பதுக்கி வச்சிருக்கானுங்க. இருங்க, வெளியே கொண்டு வர்றேன் என்றவன் சக்திவேலுக்கு ஃபோன் அடித்தான். எடுத்தவன், சொல்லு குணா, எப்பத்தான் ஃப்ரீ ஆனேன், உன்கிட்ட பேசணும்னு தான் நினச்சேன், நீயே பண்ணிட்ட என்றான். உன் கல்யாணத்தை நிறுத்திட்டியா? ம், நிறுத்திட்டேன். என்னால் நம்பவே முடியலை, என்னவே என்னால் நம்பவே முடியலைடா குணா. நான் பெருசாக பிரச்சனை வரும்னு நினச்சேன், ஆனால் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு. என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லிட்டு திருமண அழைப்பிதழ் அடித்து கொடுத்த பிறகு அந்த திருமணத்தை நிறுத்துறது ரொம்ப பாவம் தானே. எனக்கு ஏதோ தப்பு பண்ணுற பாவம் பண்ணுற மாதிரி ஒரு உணர்வு வந்தது. ஆனாலும் என்னுடைய முடிவில் உறுதியாக இருந்தேன். பழம் நழுவி பாலில் விழுந்து அதுவும் என் வாயில் விழுந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்தது. நான் அமெரிக்காவில் படித்தபோது என்னுடைய ஜூனியர் எட்வின் அவன் ஃபோன் பண்ணினான். அவனும் ஷர்மிளாவும் நாலு வருஷம் லவ் பண்ணினாங்களாம். அதை ஷர்மிளா அப்பா கிட்ட சொன்னது அவளுடைய கசின், என்னுடைய கிளாஸ்மேட் பாஸ்கர் தான். பாஸ்கர் தானாம். அதுதான் அவ அப்பா அவனை அவளை பிஜி படித்தவுடன் படித்தது போதும்னு கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டாரு. ஷர்மிளா இப்போ அவ அப்பாவோடைய கண்காணிப்பில் இருக்கிறா. அவளை எப்படியாவது அவ அமெரிக்கா அனுப்பி வைங்க அப்படின்னு கேட்குறான். இது பத்தாதா எனக்கு? உடனே பிளான் பண்ணிட்டேன். ஏற்கனவே மும்பையில் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலில் எனக்கு ஆப்ரேஷன் புக்காகி இருக்குது. என்னோட ஷ என்னோட ஷர்மிளாவை பேசணும் பழகணும்னு கூட்டி போக போகிறேன். எப்படியாவது அவளை அமெரிக்கா அனுப்பிவிட்டுத்தான் சென்னை திரும்புவேன் என்றான். நேரம் காலம் கூடி வந்தால் நாம் முயற்சி செய்யும்போது சீக்கிரமே எல்லாம் நடக்கும். இங்கேயும் அப்படித்தான். நான் நினச்ச மாதிரி என் ஆயா மாமா அப்பச்சி மூணு பேரும் சேர்ந்து தான் பூமதியை எங்கேயோ அனுப்பி இருக்காங்க என்று தன் பெரிய தங்கச்சியும் குணமதியும் பேசினதை சொன்னான். ஏ குணா, அவங்க ரொம்ப நல்லவங்களா தெரியுறாங்க, அவங்களையே கல்யாணம் பண்ணிக்க என்று சக்திவேல் சொல்ல, அப்புறம் நான் என்ன உன்ன மாதிரி முட்டாளா? என்ன விரும்புகிற ஒருத்தியை கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். என்ன பூமதி கல்யாணம் முடியணும், அதுக்கு முதலில் நீ ரெடியாகு என்றான் குணா. ஷர்மிளாவின் அப்பா சிவச்சந்திரனை நேரில் சென்று சந்தித்த சக்திவேல் திருமணம் பற்றியும் ஏற்பாடுகள் பற்றியும் பேசியவன், நான் மும்பை கிளம்பணும் அங்கிள், எனக்கு அங்கே ஒரு ஆப்ரேஷன் இருக்குது, முடிச்சிட்டு வரும்போது கொஞ்சம் நார்த் இண்டியன் ஸ்டைல் ட்ரெஸ் வாங்கணும், ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் மேட்சாக இருக்கணும், அதனால் என் கூட ஷர்மிளா வந்தால் நல்லா இருக்கும். ஆப்ரேஷனை முடிச்சிட்டு ஷாப்பிங்கை ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சிட்டு வரும்போது பேஷண்ட்டை செக் பண்ணிவிட்டு வந்துடுவேன். இதுக்கப்புறம் அந்த டாக்டர்ஸ் ஃபாலோ பண்ணிக்குவாங்க என்றான். முதலில் சிவச்சந்திரனுக்கு தயக்கம்தான். ஆனால் சக்திவேல் மேல் அவருக்கு நம்பிக்கை இருக்கு. ஒரே வீட்டில் குடியிருந்த போதும் நான்கு வருடமாக ஷர்மிளா காதலிப்பதை இவன் தெரிந்து கொள்ளவே இல்லை. இங்கே மும்பையில் அவளுடைய காதலனும் இல்லை. அப்புறம் என்ன, போய்விட்டு வரட்டும் என்று நினைத்தார். அப்புறம் அங்கிள், நான் திருமணத்துக்கு பிறகு ஒரு வாரம் ஹனிமூன் ட்ரிப் போகலாம் அப்படின்னு பிளான் பிளான் பண்ணியிருக்கிறேன். அதை ஃபைனல் பண்ணணும். அதுக்கு டிக்கெட் போட ஷர்மிளாவோட பாஸ்போர்ட் எனக்கு உடனே வேணும் என்றான். அதனால் என்ன, எந்த நாட்டுக்கு என்று சொன்னால் நானே டிக்கெட் போட்டு விடுவேன் என்றார். சாரி அங்கிள், மாமனாரோட பணத்தில் ஹனிமூன் போகிற ஆள் நான் இல்லை. பொண்ணு உங்களோட தான் இருக்கலாம். கல்யாணத்துக்கு பிறகு அவ என் மனைவி. என் மனைவியோட நான் போக நான் தான் செலவு பண்ணணும். எந்த நாடுன்னு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. எனக்கு இன்றே சர்மிளாவுடைய பாஸ்புக் வேணும் என்றவன் கிளம்பி விட்டான். தாங்க என்றோ தர்றீங்களா என்றோ அவன் கேட்கவே இல்லை. தாங்க என்று ஆர்டர் போட்டுவிட்டு போனான். ம், கொழுப்பு இருக்கத்தானே செய்யும். இந்த இளம் வயதில் எவ்வளவு திறமை இருந்தால் ஆர்வமும் கர்வமும் திமிரும் இருக்கத்தானே செய்யும். இவ்வளவிற்கும் இவன் ஒரு அனாதை. அதனால்தானே பெண்ணை கொடுத்து இவனை வளைச்சு போட்டு இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு இந்த மருந்து இந்த மருத்துவ சாம்ராஜ்யம் என் கையை விட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உண்மையில் அந்த அரசியல்வாதி தான் இதோட முழு உரிமையாளர். ஆனால் சிவச்சந்திரன் அவருடைய பினாமி. இந்த ஹாஸ்பிட்டல் அவர் கைவிட்டு போகக்கூடாது. அவருடைய மகள் ஷர்மிளா படிப்பில் சுமார். அதனால்தான் ப எல் யூஜி படிக்க அங்கே இங்கே சீட்டு கிடைக்கலை. வெளிநாட்டிற்கு அனுப்பி படிக்க வைத்தார். மகன் ஓரளவு திறமையானவன்தான். அவருக்கு பிறகு இந்த மருத்துவமனை பொறுப்பு மகனிடம் போகும் என்று இருந்தார். அதற்காக தங்கையும் அவள் கணவனும் போட்டி போட்டார்கள். அவர்களும் டாக்டர்கள் தான். இங்கேதான் வேலை செய்கிறார்கள். அவர்கள் மகன்தான் பாஸ்கர். அவனும் வெளிநாட்டில் ஷர்மிளா கூட தங்கி படித்தவன்தான். ஆனால் அவன் ஷர்மிளாவை திருமணம் செய்ய ஒத்துக்கலை. காரணம், அவள் யாரோ வெளிநாட்டுக்காரனை காதலிக்கிறாள், அவனோடு ஊர் சுற்றி கொண்டு இருக்கிறாள் என்றான். அதன் பிறகுதான் பாஸ்கர் உதவியுடன் ஷர்மிளாவையும் கையும் களவுமாக பிடித்த பிறகுதான் ஒத்துக்கொண்டாள். அந்த நேரம்தான் அந்த அரசியல்வாதி திடீரென இவரை கூப்பிட்டு, இனி நம்ம ஹாஸ்பிட்டல் பொறுப்பை டாக்டர் சக்திவேல் கிட்ட ஒப்படைக்க போறேன். ரொம்ப திறமையான டாக்டர். நீ மட்டும் இல்லை, இங்கே உள்ள டாக்டர்கள் எல்லாம் என்னை குணப்படுத்த முடியாதுன்னு சொன்னீங்க. ஏன் வெளிநாட்டிலும் மூணு நாலு டாக்டர் பார்த்துட்டு ரொம்ப ரிஸ்க் என்றார்கள். உண்மையில் இனி என் கதை அவ்வளவுதான் என்று தான் நான் நினைச்சேன். ஆனால் டாக்டர் சக்திவேல் தான் என்னை காப்பாற்ற முடியும்னு நம்பினார்.
என்ன பெரும் பணம் கேட்டான். பேஷண்ட் பிழைத்தால் முழுசா தரணும், இல்லைனா பாதி பணம் என்றான். எனக்கு இந்த டீல் பிடிச்சிருந்தது. ஓகேன்னு சொன்னேன். அவன்தான் எனக்கு ஆபரேஷன் பண்ணி பிழைக்க வச்சான். அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், இனி இந்த மருத்துவமனை அவன் பொறுப்பில்தான் என்று. சரியா? அதனால் கூடிய சீக்கிரம் அங்கே ஒத்துக்கொண்ட வேலையை முடிச்சு கொடுத்துட்டு இங்கே வந்துடுவான். இது அவனுடைய அட்ரஸ், ஃபோன் நம்பர் என்று கொடுத்ததுமே புரிந்தது இவன் தன் வீட்டில் தங்கியிருக்கும் சக்திவேல் என்று. இவனை பற்றி பாஸ்கர் சர்மிளா இருவரும் திறமையானவன் என்று பாராட்டினாலும் அவர் பெருசா கண்டுக்கலை. அதற்கு காரணம் அவன் ஒரு அனாதை, வசதி வாய்ப்பு இல்லாதவன், பின்புலம் இல்லாதவன் என்ற இளக்காரம்தான். ஆனால் இன்று அவன் தன்னுடைய இடத்திலா? என்னுடைய சீட் என்பது சக்தி வாய்ந்தது. எனக்கு கீழே எத்தனை மருத்துவமனைகள் இருக்கு, அத்தனையும் பணம் காய்க்கும் மரங்கள். அரசியல்வாதிக்கு பணம் மட்டுமே சம்பாதித்து கொடுத்து விட்டால் போதும், ஹாஸ்பிட்டல் பக்கம் எட்டி பார்க்க மாட்டார்கள் அரசியல்வாதிகள். அமைச்சர் என்ற கேடயத்தை பயன்படுத்தி சிவச்சந்திரன் மிகப்பெரிய தில்லாலங்கடி வேலையெல்லாம் செய்கிறார். வசதி என்பது இப்போது அவரிடம் நிறைய இருக்கு. எல்லாம் இந்த பதவியினால் சம்பாதித்த பணம், பேர், புகழ் எல்லாம். இதெல்லாம் இல்லாமல் அவரால் வாழ முடியாது. குடும்பம், மனைவி இல்லாமல் கூட இருந்து விடுவார். ஆனால் இந்த பதவி அவருக்குத்தான் வேணும். தன்னால் எழுந்து நடமாடவே முடியாது என்றால் மட்டுமே இந்த பதவியை மகனிடம் ஒப்படைக்கலாம் என்று இருந்தவராயிற்றே அவர்.